Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு நான் ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷான vadakari எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது சூடான இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இந்த vadakari எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். vadakari செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து அது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் கழித்து நல்லா அந்த கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா மைய அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கொரகொரப்பாக இருந்தால் தான் vadakari செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தவா வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அரைச்ச கடலப்பருப்பை கொஞ்சம் சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி வடை மாதிரி தோசைக்கல்லில் தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் பெருசாக ஒரே ஒரு அடையாக கூட தட்டிக்கலாம். ஆனால் அதை திருப்பி போடும் போது உடஞ்சிரும். அதனால் குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்து தட்டி எடுக்கும் போது ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து தட்டிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கும். திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்து வந்ததும் அதை எடுத்துக்கலாம். இது திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், இது ஒரு ப்ரௌன் கலராக அடியில் வந்துடுச்சு கொஞ்சம். இந்த அளவுக்கு போதும், ரொம்பலாம் வேகணும்னு அவசியம் இல்லை. இது வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு அது சூடானதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பிரிஞ்சி இலை, அது கூடவே 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், 4 கிராம்பு இது சேர்த்துட்டு இந்த மசாலா பட்டை வகைலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிறக்கப்பவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், தக்காளிலாம் நல்லா மசிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அந்த மசாலாவோட எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி இப்போதைக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த ஆறுன அந்த அடையை எடுத்து இந்த மாதிரி வந்து கையாலே உதுத்து விட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நாங்கள் அடித்து எடுத்துக்கினாலும் அடிச்சுக்கலாம். ஆனால் அதில் வந்து நல்லா அரைஞ்சிரும். அந்த மாதிரி இருந்தால் vadakari நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதனால் கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்ததுக்குள்ள கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம உதுத்து வச்சுக்கிற இந்த வடையை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். வடை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி உங்களுக்கு போதும்னு தெரிஞ்சால் தண்ணி ஊற்ற வேணாம், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வர வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், vadakari ready ஆயிடுச்சு. பாருங்கள், இது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஓரளவு கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த vadakari சூடான இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.